தமிழகத்தில் இயங்கும் ஆறு சிறப்பு ரயில்களின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் ரயிலுக்கு புதிய நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six zero one two Nagercoil Tambaram ரயிலின் சேவையானது பிப்ரவரி ஒன்பது முதல் ஜூன் இருபத்தி ஒன்பது வரை மொத்தமாக இருபத்தி ஒரு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து இரவு பதினொன்று பதினைந்துக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பத்து பதினைந்திற்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number zero six zero double one Tambaram Nagercoil ரயிலின் சேவையானது வருகின்ற பிப்ரவரி பத்து முதல் ஜூன் முப்பது வரை இருபத்தி ஒரு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. எல்லா திங்கட்கிழமைகளிலும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு நாகர்கோவில் சந்திப்பை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero six zero three five Tambaram Kochuveli ரயிலின் சேவையானது வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றுடன் நிறைவடைந்தது. இந்த ரயிலின் சேவையானது வருகின்ற பிப்ரவரி ஏழு முதல் ஜூன் இருபத்தி ஏழு வரை இருபத்தி ஓரு சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பதினொன்று முப்பதற்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero three six Kochuveli Tambaram சிறப்பு ரயிலின் சேவையானது வருகின்ற பிப்ரவரி இரண்டுடன் நிறைவடைகிறது. இந்த ரயிலின் சேவையானது வருகின்ற பிப்ரவரி ஒன்பது முதல் ஜூன் இருபத்தி ஒன்பது வரை மொத்தமாக இருபத்தி ஓரு சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து எல்லா சனிக்கிழமைகளிலும் மாலை மூன்று இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு நாற்பது மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number zero six one eight four Tambaram Coimbatore ரயிலின் சேவையானது வருகின்ற பிப்ரவரி பதினான்கு முதல் இருபத்தி எட்டு வரை மொத்தமாக மூன்று சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு பத்திற்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one eight five Coimbatore Tambaram ரயிலின் சேவையானது பிப்ரவரி பதினாறு முதல் மார்ச் இரண்டு வரை மொத்தமாக மூன்று சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு கோயம்புத்தூர் சந்திப்பிலிருந்து புறப்படும் ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero seven six nine five zero seven six nine six Ramanathapuram Secunderabad Secunderabad Ramanathapuram சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூன் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கு தற்போது ஆந்திர மாநிலத்திலுள்ள நாயுடுபேட்டா எனும் ரயில் நிலையத்தில் கூடுதல் நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ நான் ஏன் வந்து நாயுடுபேட்டா ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ரயில் வந்து ராமநாதபுரத்துலேருந்து புறப்பட்டு பரமக்குடி, மானாமதுரை, காரைக்குடி, திருவாரூர் வழியாக சென்னை வழியாக செல்லுது. இந்த ரயில் வந்து இருந்தாலும் பரமக்குடி ரயில் நிலையத்தில் நிற்பதில்லை. பரமக்குடி ரயில் நிலையத்தில் நிற்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுக்கான எல்லா ஒரு கேட்டகரியும் பரமக்குடி ரயில் நிலையத்தில் இருக்குது. பரமக்குடி ரயில் நிலையம் கிட்டத்தட்ட பத்து கோடிக்கும் மேலே வந்து வருவாயிட்டு. குறிப்பாக இந்த ரயில் வந்து பரமக்குடி ரயில் நிலையத்தை வந்து பகல் நேரத்திலே வந்து பகல் நேரத்திலே தான் கடந்து போக போகுது. ஸோ அப்படி இருந்தும் இந்த ரயில் வந்து பரமக்குடி நிற்காமல் செல்வது வந்து அந்த பகுதியில் உள்ள சுற்று வட்டார மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு இழப்பாகவே இருக்குது. ஏன்னா இதே போல் அதிகப்படியான வருவாய் ஈட்டியும் பரமக்குடி ரயில் நிலையத்தை நிற்காமல் செல்லும் நிறைய ரயில்கள் இருக்குது. உதாரணமாக ராமேஸ்வரத்துலேருந்து ஹூப்ளி செல்லும் வாராந்திர ரயில் சேவை, அதே போல் ராமேஸ்வரத்துலேருந்து அயோத்தி செல்லும் ரயில் சேவை, ராமேஸ்வரத்துலேருந்து ஃபெரோஸ்பூர் செல்லும் ரயில் சேவை, இது எதுவுமே வந்து பரமக்குடி ரயில் நிலையத்தில் நிற்பதில்லை. ஸோ மக்களின் பயன்பாடு இருந்தும் ரயில்கள் நிற்காதது மக்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்குது. அதை வந்து நான் உங்களோட பார்வைக்கு எடுத்து வந்திருக்கேன். ஸோ இதே மாதிரி பத்து கோடி ரூபாய்க்கு மேலே வருவாய் இருந்தும் உங்கள் ஊரில் ரயில்கள் நிற்கலைன்னா கமெண்ட்டில் கமெண்ட் சொல்லுங்கள். இதை பற்றின கமெண்ட்டை நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.